திரி திரி பொம்மக்கோ தெல்லாலங்கடி பொம்மக்கோ கள்ளவரா பாத்துக்கோ கதவடைச்சி பூட்டிக்கோ. திரி திரி பொம்மக்கோ தில்லாலங்கடி பொம்மக்கோ கள்ளவரா பாத்துக்கோ கதவடைச்சி பூட்டிக்கோ. மூச்சிக்கோ மொத்திக்கோ மூணு பத்தில போட்டுக்கோ. தாச்சிக்கோ தட்டிக்கோ தட்டு வெத்தல போட்டுக்கோ. மூச்சிக்கோ மொத்திக்கோ மூணு வெத்தல போட்டுக்கோ. தாச்சிக்கோ தட்டிக்கோ தட்டு வெத்தல போட்டுக்கோ. ஆட்டத்தளி புத்தளி தவள சோறு எட்டரும்பு எரும பாலு தெக்கு மாட தெருவ பாரு தெருவ சுத்தி நிறைய பாரு. ஆட்டத்தளி புத்தளி தவள சோறு எட்டரும்பு எரும பாலு தெக்கு மாட தெருவ பாரு தெருவ சுத்தி நிறைய பாரு. குண்டு மக்கான் குனிக்கிறான் குழி பறிப்பான் பாத்துக்கோ. சிண்டு சிட்டா சிரிக்கிறான் சிண்டு முடிப்பான் புரிஞ்சிக்கோ. குண்டு மக்கான் குனிகிறான் குழி பறிப்பான் பாத்துக்கோ. சிண்டு சிட்டான் சிரிக்கிறான் சிண்டு முடிப்பான் புரிஞ்சிக்கோ. கொட்டடி கொட்டடி தைலக்கா குனிஞ்சு கொட்டடி தைலக்கா பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலக்கா. கொட்டடி கொட்டடி தைலக்கா குனிஞ்சு கொட்டடி தைலக்கா பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலக்கா. பையன் வரா பாத்துக்கோ பணங்காசு வாங்கிக்கோ சில்லறைய மாத்திக்கோ சிலுக்கு பையில போட்டுக்கோ. பையன் வரா பாத்துக்கோ பணங்காசு வாங்கிக்கோ சில்லறைய மாத்திக்கோ சிலுக்கு பையில போட்டுக்கோ. பூ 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 புளியம்பூ பொன்னாங்கண்ணி வாழைப்பூ நாலு தோப்பு இழுப்ப பூ 46 தாழம்பூ. பூ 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 புளியம்பூ பொன்னாங்கண்ணி வாழைப்பூ நாலு தோப்பு இழுப்ப பூ 46 தாழம்பூ. சின்ன தான் சினுக்கு தான் சிட்டு குருவி நானத்தான் சிலுக்கு சட்டை போட்டுக்கிட்டா சவத்த பொண்ணு சோக்கு தான். சின்ன தான் சினுக்கு தான் சிட்டு குருவி நானத்தான் சிலுக்கு சட்டை போட்டுக்கிட்டா சவத்த பொண்ணு சோக்கு தான். காக்கா கா கடப்பங்க காஞ்சிபுரம் நெல்லிக்கா உப்பில்லாத புளியங்கா ஊற போட்ட நாத்தங்கா. காக்கா கா கடப்பங்க காஞ்சிபுரம் நெல்லிக்கா உப்பில்லாத புளியங்கா ஊற போட்ட நாத்தங்கா. பட்டணமோ சாத்திக்கோ பச்சரிசி சோத்துக்கோ குண்டா குழம்பு ஊத்திக்கோ குடிக்க தண்ணி வாங்கிக்கோ. பட்டணமோ சாத்திக்கோ பச்சரிசி சோத்துக்கோ குண்டா குழம்பு ஊத்திக்கோ குடிக்க தண்ணி வாங்கிக்கோ.
ஆங்காத்த பாரு ஊத்த பாரு அசஞ்சாடும் தோப்ப பாரு சிலு சிலுன்னு கம்மா பாரு சவத்த புள்ள நடைய பாரு. ஆத்த பாரு ஊத்த பாரு அசஞ்சாடும் தோப்ப பாரு சிலு சிலுன்னு கம்மா பாரு சவத்த புள்ள நடைய பாரு. நொண்டி நொண்டி நொடிச்சிக்கோ வெள்ள தாரேன் கடிச்சிக்கோ மொட்டை தலைய புடிச்சிக்கோ முழங்காலில முடிச்சிக்கோ. நொண்டி நொண்டி நொடிச்சிக்கோ வெள்ள தாரேன் கடிச்சிக்கோ மொட்டை தலைய புடிச்சிக்கோ முழங்காலில முடிச்சிக்கோ. ஆமாம்பட்ட மருதம்பட்ட மண்ணா குடி தென்ன மட்டை காசுக்கு 4 மட்டை கடன் கொடுத்தா 2 மட்டை. ஆமாம்பட்ட மருதம்பட்ட மண்ணா குடி தென்ன மட்டை காசுக்கு 4 மட்டை கடன் கொடுத்தா 2 மட்டை. தட்டலங்கா போடலங்கா தஞ்சாவூர் பாவக்கா பொட்டலத்தை பிரிச்சு பார்த்தா பொடி பொடியா சுண்டக்கா. தட்டலங்கா போடலங்கா தஞ்சாவூர் பாவக்கா பொட்டலத்தை பிரிச்சு பார்த்தா பொடி பொடியா சுண்டக்கா. சோ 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 சோழ கொத்து சுறுசுறுன்னு அடுப்ப பத்து அரைப்படி நல்ல குத்து அவசரமா முறுக்கு சுத்து. சோ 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 சோழ கொத்து சுறுசுறுன்னு அடுப்ப பத்து அரைப்படி நல்ல குத்து அவசரமா முறுக்கு சுத்து. ஏ ரொட்டுற மாமனுக்கு எண்ணி பைய 10 சும்மா இருக்கும் சோமனுக்கு சூடு போட்டு மொத்து. ஏ ரொட்டும் மாமனுக்கு எண்ணி பைய 10 சும்மா இருக்கிற சோமனுக்கு சூடு போட்டு.
நாம் வந்து தமிழர் திருநாள்னு சொல்கிறோம். அவங்க வந்துட்டு இந்த தைப்பொங்கலை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
மகர சங்கராந்தி. ம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் மாநிலத்திலையும் ராஜஸ்தான் மாநிலத்திலையும் தைத்திருநாளை உத்தராயணா அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. அடுத்து ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா லோஹ்ரி அப்படிங்கிற பெயர்ல இந்த தை திருநாளை வரவேற்கிறார்கள்.
ஓ, ஓகே.
அடுத்து அஸ்ஸாம் இந்த மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொஹாலி பிகு,
பொஹாலி பிஹு.
ஆமா பொஹாலி பிகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொங்கல் திருநாளை வரவேற்கிறார்கள்.
ம்.
ஸோ சூரியன் நிரந்தரமாய் உச்சத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிரத்யக்ஷா பிரஹ்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சூரியன் உச்சத்தில் இருக்க மாதிரியே மக்களுடைய வாழ்க்கையும் உச்சத்திற்கு ஏறணும் அப்படிங்கிற ஒரு வாழ்வியலை விளக்கக்கூடியதான் இந்த பிரத்யக்ஷ பிரம்மா அப்படிங்கிறது.
கட்டாயம், நிச்சயமா
இந்த பிரத்யக்ஷ பிரம்மா, இந்த சூரியனை வரவேற்கும் மக்கள் எல்லா வளமையும் செழுமையும் பெற்று வாழ்வில் சூரியனைப் போலவே ஓங்கி வாழ்வார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் செவ்வந்தி.
நிச்சயமா. பேரை சொல்லுங்க.
செவன்.
இது எப்பங்க கேட்டீங்கன்னா உங்க கூடவே நான் இருக்கேன். எப்ப செவந்தின்னு உங்களுக்கு தெரியும்?
உங்களுக்கு முன்னாடி நான் கேட்டு வச்சிட்டேன்.
எல்லாம் அட்வான்ஸ் தான்.
ஆமா,
நீங்க அங்க வந்து பேசிட்டு இருக்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன்.
என்னென்னு
ஏதோ பேசுறீங்கன்னு தெரியும், என்னன்னு கேட்கல. ஏன் எல்லாம் ஆனந்த கண்ணீர் வெடிக்கிறீங்க? ஒய்யா நாங்க தப்பாவே கேட்கலையே. ஏன் பொங்கல் வைக்கிறங்கிற பேர்ல புகை வச்சு அடிக்கிறாங்க நம்மள.
வந்த
இங்க பாருங்க.
நிச்சயமா இவங்க ஒன்று சொன்னாங்க, கவனிச்சிங்களா?
என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
நீங்க வந்த சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்களாம்.
எல்லாம் பொங்க வைக்கிறீங்களா?
வச்சுட்டு இருக்கிறாங்க.
வச்சுட்டு அப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
வேடிக்கை பாருங்க.
ஹெல்ப்பே பண்ணல. உங்க டீமுக்கு நீங்க என்ன ஹெல்ப் பண்ண போறீங்க?
எதுவுமே தெரியாம இருக்கிறது தான் ஹெல்ப்.
என்ன ஹெல்ப் கேட்காங்களோ அதை செய்கிறேன்.
இப்ப வரைக்கும் என்ன ஹெல்ப் செஞ்சுட்டு இருந்தீங்க? ஏதோ ஒண்ணு சொல்லுங்க.
விறகு உடச்சிட்டு வந்து கொடுத்துங்க.
வேற கொடுத்து நீங்க தானா?
ராதிகா, ஃபைனல் மேக்ஸ் படிக்கிறேன்.
சரத்குமார் எப்படி இருக்காரு?
அக்கா உட்கார்ந்து உட்கார்ந்து ஏதோ பொங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க. ஒருத்தர் ஸ்வீட்டா இருக்குமா சக்கரை பொங்கல் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமா, நல்ல வேளை காரமா இருக்குன்னு சொல்லாம இருந்தாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
கண்டிப்பா எல்லாம் பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டே இருங்க. பொங்கல் பொங்கும் பொழுது எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க வர்றோம். அடுத்த டீமுக்கு போறோம்.
நிச்சயமா
இப்போ உங்க அணியோட பேர் சொல்லுங்க.
சூரியகாந்தி.
சூரியகாந்தி. என்ன ஸ்பெஷல்?
பொங்கல் ஸ்பெஷல்.
இந்த பேர் வச்சதுக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன்ப்பா.
அதான் சூரியகாந்தின்னு வச்சிருக்காங்க.
என்ன ஒரு சென்டிமெண்ட் பாருங்க. அதே மாதிரி இவங்க டீம்ல பாத்தீங்கன்னா பொங்கல் அப்படின்னு பொழுதே நமக்கு தெரியும், நம்மளுடைய முக்கணிகள் வந்து வச்சுதான் நம்ம படைப்போம், மா பலா வாழை அப்படின்ட்டு. அதுல ஒரு கனி மிஸ் ஆனா கூட மீதி எல்லா கனிகளும் வச்சிருக்காங்க. அது பார்க்கவே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்க வேண்டாம் நீங்க. அதை நாங்க அப்புறம் நாங்க வந்து டீல் பண்ணிக்கிறோம்.
கௌரி, அநியாயமா இந்த உண்மையெல்லாம் சொல்லி மற்ற டீமுக்கு நீங்க க்ளூ கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே இதை யோசிக்கல, நீங்க மட்டும் தான் யோசிச்சிருக்கீங்கல்ல?
இதுக்கப்புறம் போய் ஏங்க, இதுக்கப்புறம் போய் யாரும் வாங்கிட்டு போறதில்ல சூர்யா.
டீம் சீக்ரெட்ஸ்.
இப்ப யாரையும் வெளியே அனுப்ப மாட்டாங்க.
இல்லை, போயிட்டு வாங்கிட்டு வந்துச்சு.
தம்பி நீ யார்ப்பா இடையில? எல்லாம் பெரியவங்களா இருக்காங்க, நீ சின்ன பையனா இருக்க.
இல்ல இது வரைக்கும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, இப்ப போய் வாங்கலாம்னு இவங்க சொல்லிட்டாங்க. ஓகே, உங்க பேரு என்ன, டிபார்ட்மெண்ட் என்ன, year?
Sudarshan, BSc IT first year.
Okay, ID. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் போல இவர்கிட்ட,
ஸ்ட்ரைட்டா 8th அப்படியே ஃபர்ஸ்ட் இயர் வந்துட்டீங்களோ? ஆ,
எனக்கு ட்ரிபிள் ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க.
ஓ,
பார்க்கும் போதே நினைச்சோம். ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
M Gokul, second BCom CA.
Second BCom. நல்லா சிறப்பா பொங்கல் வச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, ஏன்னா கையில மெகந்தி எல்லாம் ரொம்ப அருமையா போட்டிருக்கீங்க. அப்படியே பயங்கர ட்ரெடிஷ்னல் பொங்கல் நினைக்கிறேன். சொல்லுங்க.
Pavithra, first BSc IT.
Okay, super.
Subha, first BSc IT. Priya, first BCA.
Priya, okay.
Parimala, first catering science and hotel management.
உங்களுடைய தண்ணி தான் இப்போ சுடுதண்ணியா இருக்குது.
Thank you.
ஏங்க அந்த பொங்கலுக்கு நீங்க ஃபர்ஸ்டே போயிட்டீங்க, அதனால இங்க வர்றதுக்குள்ள இது காஞ்சிருக்கும்.
ஆமா.
எல்லாம் ஓகே. உங்களுடைய கோலத்தை பத்தி வந்து நாங்க கண்டிப்பா கேட்டே ஆகணும். ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது வரைக்கும் நாங்க பார்த்த அணிகள் காட்டிலும் உங்களுடைய கோலம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. வாங்க, யார் கோலத்தை பத்தி பேச போறீங்க? வாங்க, என்ன ஸ்பெஷல்? பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. என்ன பண்ணிருக்கீங்க?
பப்பாளி பழத்தை வந்து கலர் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ, பப்பாளி பழத்தை கட் பண்ணி நேற்று நீங்க முகத்துக்கு போட்டதை மிச்சம் மீதிலாம் கொண்டு வந்து இங்க வச்சிருக்கீங்க.
சூப்பர் சூப்பர்.
ஃப்ரெஷ்.
ஃப்ரெஷ் பீஸா இப்பயே?
உங்க பொங்கல் பொங்குறதுக்குள்ள நாங்க வந்துடுறோம். அடுத்த அணிக்கு போலாம்.
ஸோ நம்ம இப்போ அடுத்த அணிக்கு வந்திருக்கோம். அடுத்த அணி பார்த்தீங்க அப்படின்னு ரொம்ப சிம்பாலிக்காக அவங்களுடைய பெயர் எழுதியிருக்காங்கன்னு நினச்சி நான் நல்வரவு அப்படிங்கிறத தலைகீழாக எழுதியிருக்காங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பக்கம் வந்த உடனே அப்படின்னு இந்த அணியினுடைய பெயர் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
ஏய் ஏய், நான் வந்து பல மணி நேரம் ஆச்சு, எனக்கு ஒரு காகித பூ கூட கொடுக்கலாம், என்ன ரோஜா பூ எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சாகணும்.
இல்லை,
இருந்தாலும் வேண்டாம், ஏதோ கேட்டதுக்காக தரீங்க, நான் வேண்டாம்னு ஏதோ சொல்றது இல்ல.
அது சாக்லேட் இல்லை, ரோஸ்.
இருக்கட்டும், ஒன்று போதும். இல்லை, அதனாலதான் சாப்பிட்ற ரைட் இல்லைன்னு திருப்பி வச்சுட்டேன்.
ஆமாம்,
ஓகே சொல்லுங்க, ஏன் இந்த அன்னைக்கு வந்து ரோஜான்னு பேர் வச்சீங்க? எவ்வளவோ பூ இருக்கும்போது ஏன் ரோஜா செலக்ட் பண்ணீங்க?
அந்த இளம் பெண்கள் எல்லாம் ரொம்ப விரும்புவாங்க ரோஸ்.
இது மட்டும்தான் சீப்பாக கிடைச்சிது.
அப்படி இல்லை, மென்மையானவங்களை குறிக்கும். ரோஸ்லாம் கொடுத்து தான் எல்லாத்தும் ரொம்ப விரும்புவாங்க எல்லாருமே.
ஓ
அதனால.
இல்லை, ரோஸ்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு கவிதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது, எழுதின கவிதை சொல்லாமா?
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க. ஆ சூப்பர். ஆ
பக்கத்து தெருவிற்கே தனியாக போகாதவன் நான், அவளை தேடி பல நூறு கிலோமீட்டர் பயணித்தேன்.
ஆ ஆ
ரோஜாவில் என்ன, முட்களில் கூட ரோஜாக்கள் பூக்கும், காதலித்துப்பார்.
அப்ப எல்லாரையும் காதலிச்சு பார்க்க சொல்றீங்க.
V Anitha, second MSc CDF.
Okay, நம்மளுடைய நடுவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொங்கல் நீங்க எப்படியெல்லாம் பொங்கல் வைக்கக்கூடிய முறைகள் பார்க்கறாங்க, அதுலயும் வந்து அந்த நம்மளுடைய பண்பாடு இருக்கணும், கோலங்களையும் பார்க்கறாங்க. நீங்க என்ன மாதிரி வித்தியாசமா பண்ணியிருக்கீங்க, அதுல எந்த அளவுக்கு வந்து நீங்க உங்களோட எஃபர்ட் காட்டியிருக்கீங்கன்னு பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட காஸ்டியூம்ஸ் நம்மளது எல்லாமே வந்து பொங்கலுக்குரிய அந்த செலிப்ரேஷன் காஸ்டியூம்ஸா இருக்கா, அது எந்த அளவுல வந்து இருக்கு அப்படின்னு எல்லாமே பார்த்து தான் வந்து உங்களுக்கு மார்க்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? எல்லா அணியை காட்டிலும் உங்களுக்கு என்ன முயற்சி வந்து சிறப்பா எடுத்திருக்கீங்க சொல்லுங்க.
நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வைக்கிறோம், அதுதான் எங்களோட பொங்கல் சிறப்பு.
மித்தவங்க எல்லாம் வந்து பக்கத்து வீட்டுல இருந்து எதிரிஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, இவங்க சுருக்கமா சொல்லணும்னா இது
நாங்கள் வந்து ஒரே டிபார்ட்மெண்ட்,
கண்டிப்பா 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 இந்த
தைப்பொங்கல் மாதிரி இது நட்பு பொங்கல் இல்லையா?
நட்பு பொங்கல்.
நட்போட வைக்கிற பொங்கல் வந்து இன்னும் அந்த டீம் மாதிரியே நல்லா சிறப்பா பொங்கி முதல் பரிசு வாங்கி எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்படின்னாலே நம்ம வந்து பொங்கல் வைப்போம், சாப்பிடுவோம், அவ்வளோதான், நம்ம வெளியில போவோம், அந்த மாதிரி வந்து வந்துட்டுச்சு. நம்மளுடைய பாரம்பரியங்கள் இன்னும் எவ்வளோ எவ்வளோ ஆண்டு காலமாக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமாக 1000 ஆண்டுகளுக்கு மேலாக பொங்கக்கூடிய பொங்கல் இனி வரக்கூடிய லட்சம் ஆண்டுகளுக்கும் பொங்கும். அது தமிழனின் கையில் தான் இருக்கிறது என்பதற்கு இந்த கொங்கு பொங்கல் ஒரு உதாரணம்.
நிச்சயமாக அதனாலதான் வந்து இந்த பாரம்பரியத்தை யாரும் மறக்கக்கூடாது அப்படிங்கறக்காகவே நம்மளுடைய கொங்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த பாரம்பரியம் அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
இங்கிருந்து வந்து படிச்சு முடிச்சு வெளியில போற எல்லா மாணவர்களுமே பார்த்தீங்கன்னா படிப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம தனித்திறமைகளும் அவங்க கையில இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரியம் அப்படிங்கிறதையும் வந்து இவங்க இந்த மாணவர்கள்கிட்ட நம்ம நல்லாவே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த தனித்திறமைகள் கூட உங்களுக்காகவே வந்துட்டே இருக்கு. அது எல்லாமே வந்து காத்திருந்து பாருங்க.
நிச்சயமாக
கொங்கு பொங்கல் 2012 9 அணியுமே ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு கோலங்கள் போட்டு அதுவும் சிறந்த முறையில வந்து கடவுளுக்கு வந்து படைச்சிருக்காங்க. அது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப அருமையா இருக்கு. ஓகே, இதை வந்து மல்லிகை அணி இதை செஞ்சிருக்காங்க. இந்த மல்லிகை அணி ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு. நடுவர்களும் வந்து இதை பார்த்துட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுடைய ரிசல்ட் வேற தெரிய போகுது. கொங்கு பொங்கல் 2012 உங்களுடைய தனித்திறமை என்ன வெளிப்படுத்த போறீங்க சொல்லுங்க.
இந்த கோலம், பொங்கல், இதை தவிர உங்களுடைய தனித்திறமைகள், கவிதைகள், பாட்டு, இந்த மாதிரி.
நிச்சயமா கவிதைகளா இருக்கலாம், நீங்க பாட்டு பாடலாம், நடனங்களா இருந்தா அது தனியா இருக்கும், அது நீங்க சொல்லிடுங்க.
ஏன்னா அதுவும் சேர்த்து உங்களுக்கு மதிப்பெண்கள் இருக்கு, தனித்திறமைக்கும் சேர்த்தே உங்களுக்கு மதிப்பெண்கள் இருக்கு.
நிச்சயமாக பிரியங்கா நீங்க சொல்ல போறீங்க.
எப்போதும் போலில்லாமல் இன்று சிவப்பு கம்பளம் விரித்து பகலை வரவேற்கிறான் சூரியன். நீண்ட இடைவேளைக்கு பின் நட்பையும் சொந்தங்களையும் சந்திப்பதால் கரும்பாய் தித்திக்கின்றது உறவு. எந்திரங்களோடு பழகி பழகி மலடாகி போன மனிதன் மண்பானையையும் கரும்பையும் ஏந்தி இன்று மண்வாசம் பெறுகிறான். கவலைகள் மறந்து பொங்கி வரும் பொங்கலில் தெரிகிறது. அதுவரை எனக்கு அடுப்பாங்கரை பொருளாய் தெரிந்த உணவுக்கு பின் உழவன் படும் பாடு தெரியவில்லை.
முக்கியமா நம்மளே இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கோம், அருமையா பொங்கல் வச்சிருக்காங்க, கோலம் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இதை நம்ம சொல்றதை விட இந்த மதிப்பீடு வழங்கக்கூடிய அந்த நடுவர்கள் சொன்னாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து இன்னும் நம்மளோட ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமாக, கண்டிப்பாக. இன்னொன்று, அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க ஜட்ஜாக இருக்கிறதையும் மறந்து சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
நிச்சயம்
நாமளே கண்கூட பார்த்தோம், இது அப்படி செய் நல்லா இருக்கும், இது இப்படி செய் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மல்லி அணியினருடைய கோலம் பொங்கல் இது வந்து எப்படி அவங்களுக்கு கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ் நம்மகிட்ட சொல்ல வராங்க.
நிச்சயமாக.
Hi ma'am.
இதில் மிக பிடிச்சமான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு மாந்தலையில் வந்து ஒரு தோரணம் கட்டிக்கிறாங்க கரும்பில்.
ஓகே.
மாவிலை நம்ம இடையில சொன்னோம், யாரோ பிட்டடிச்சிட்டாங்க அதை.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டியிருக்கிறாங்க.
ஓகே
அப்புறம் மஞ்சள் இது கட்டியிருக்கிறாங்க கரும்பில்.
ஓகே
அப்புறம் இந்த ரங்கோலியில் பார்த்தீங்கன்னா அந்த தென்னம்பாலை வச்சுருக்குறாங்க பானையில், விளக்கேற்றிருக்காங்க.
ஆ ஓகே ஆ ஆ ஆ
மற்றபடி கோலத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அந்த சால்ட்டும் கலந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே
அடுத்தது இந்த மல்லிகை என்ற டீம்னால அந்த மல்லிங்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்மா வந்து யூஸ் பண்ணி எழுதியிருக்கிறாங்க.
ம் ஓகே
அது ரொம்ப இனிப்பாக சுவையாக இருக்கும்னு நினச்சி தான் என்னமோ கல்கண்டில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த மல்லியை.
ஓகே
உங்களுடைய இந்த அருமையான பொருளுக்கும் மிக்க நன்றியோடு நம்ம அடுத்த டீமுக்கு பார்க்கலாம்.
Thank you.
கண்டிப்பாக.